வணக்கம், SYNTONY சோலார். இந்த சைட்டு பார்த்திங்கன்னா மதுரை டு அருப்புக்கோட்டை ரோடு, அதாவது மதுரை டு தூத்துக்குடி ரோட்டில் வந்து வளையங்குளம் தாண்டி இடையார்பட்டின்ற இடத்துல நம்ம இந்த சைட் இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இது இந்த பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் இந்த சைட்டு. இது வந்து ஒரு ஏக்கருக்குள்ளே ஒரு இடம் தான். பட் ஆனால் வந்து நம்ம 3HP 350 motor வச்சு கொடுத்துருக்கோம்.
என் பேர் முருகேசன், நான் அவனியாபுரம் வளையங்குளம் பக்கத்தில் எலியாரவத்தியில் ஒரு 2 ஏக்கர் வாங்கி அதில் சோலார் போடுறதுக்கு ரெடி பண்ணி இப்போ மோட்டாரை ஆன் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. அந்த வெயில் இல்லாதனால மோடமாக இருக்கிறனால ஸ்லோவாக ஓடிக்கிட்டு இருக்குது. வெயில் அடித்தா ப்ரெஷரு கொஞ்சம் ஒரு அடி கூடும். நல்ல வெயில் அடித்து இதை சரி பார்த்து பார்க்கணும். நல்ல சோலார் நல்ல கம்பெனியை போட்டிருக்காரு, நல்லா இருக்கு.
சரி, கம்மியான வெயில்லையே இந்த அவுட்புட் தள்ளிக்கிட்டு இருக்குது. வெயில் கூடும்போது இன்னும் நல்லா தண்ணி அவுட்புட் நல்லாயிருக்கும், நல்லா ப்ரெஷரோடு இருக்கும். இதே மாதிரி ஒரு நல்ல சோலார் வாட்டர் இன்ஸ்டாலேஷன் பண்ணணும்னா SYNTONY சோலார் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.